கும்பகோணத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி சமத்துவ வழக்கறிஞர் சங்கம் சார்பில் அம்பேத்கரின் 68வது நினைவு நாளை ஒட்டி அம்பேத்கரின் உருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். கும்பகோணத்தில் கற்பி, புரட்சி செய், ஒன்று சேர் பெரும்பாலான மக்களின் உரிமைகளையும் கண்ணியத்தையும் மறைத்து இந்த சமூகத்தில் வேரூன்றிய சமூக அநீதிகளுக்கு எதிராக நம்மிலிருந்து உருவாகி எதிர்த்த புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தை கட்சி சமத்துவ வழக்கறிஞர் சங்கம் சார்பில் சமத்துவ வழக்கறிஞர் சங்க மாநில துணை செயலாளர் தங்க ராவணன் தலைமையில் நீதிமன்ற வளாகம் முன்பு அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டுள்ள அம்பேத்கரின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்று உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு மரியாதை செலுத்தினார்கள். இதில் விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர் முல்லை வளவன், மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர் அரசு முதல்வன், சமத்துவ வழக்கறிஞர் சங்க மாவட்ட பொறுப்பாளர் வழக்கறிஞர்கள் முத்துராமன், ராகவன், செல்வராசு, ஆனந்த், சரவணகுமார், மகேந்திரன், மதியழகன், திமுக வழக்கறிஞர் அணி பொறுப்பாளர் விஜயகுமார், அதிமுக வழக்கறிஞர் அணி பொறுப்பாளர் கர்ணன், இந்திய தேசிய காங்கிரஸ் வழக்கறிஞர் அணி சரவண பாண்டியன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், வழக்கறிஞர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள்.